பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது எங்கள் கேம்ப்பு அபுதாபியில் கருந்துளசி. இது பேர் தான் கருந்துளசி. இது நம்ம ஊரில் நான் பார்த்ததே இல்லை. இது இங்கே என்னடான்னா இவ்வளோ பெருசாக வச்சுருக்காங்க. ஒரு ஆள் வச்சது அது அப்படியே பெருசாகிடுச்சு. இவ்வளோ நாள் இருக்கேன் கேம்பில் அபுதாபியில், இது தெரியாமல் போச்சு. இது இம்யூனிட்டி பவர் எல்லாமே ஜாஸ்தி இல்லை. இது சாதா துளசியை விட அவ்வளோ இம்யூனிட்டி பவர் ஜாஸ்தி இதுக்கு எல்லாத்துக்குமே, சளி இருமல் எல்லாத்துக்குமே. கருந்துளசி கிடைக்கவே கிடைக்காது. நான் ஊரில் பார்த்ததே இல்லை, இங்கே தான் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறேன். இது எது எதுக்கு பயன்படுதுன்னு பார்க்கலாமா? இது கருந்துளசின்னு சொல்லுவோம், இல்லாட்டி கிருஷ்ணசாமி கிருஷ்ண துளசின்னு சொல்லுவோம். சரிங்களா? இது நோய், இது இம்யூனிட்டி பவர், நோய் எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தியாக இருக்கும். அப்புறம் குழந்தைகளுக்கு சளி இருமல் இருந்தால் 3 வேளையும் ஒரு 3 தேக்கரண்டி கஷாயம் கொதிக்க வச்சு அந்த கஷாயத்தை கொடுக்கணும். கொடுத்தா சளி இருமல் சரியாகும். அப்புறம் காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இலையை மட்டுமே கழுவிட்டு சாப்பிட்டாக்கா இந்த கிருமி தொற்று, அதே மாதிரி அந்த சளி பிரச்சனை அது சரியாகும். அதுக்கப்புறம் நீரில் போட்டு கொதிக்க வச்சு குடிக்கும்போது இந்த சைனஸ் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு அது சரியாகும். அதுக்கப்புறம் ஒரு 10 இலையை போட்டு கொதிக்க வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இலையை தண்ணியை குடித்தோம்னா இலையும் சாப்பிட்லாம். அப்புறம் நார்மலாக சளி பிரச்சனை தீரும். அப்புறம் பெண்களுக்கு வந்து மெயினு பேனு பொடுகு இதெல்லாம் இருக்குது பாருங்கள். அதுக்காண்டி ஒரு 2 ஸ்பூனு கஷாயமும் அந்த எலுமிச்சம்பழம் அது ஒரு 2 ஸ்பூனு இதை மிக்ஸ் பண்ணி வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் நல்லா தலையில் தேய்ச்சி மசாஜ் பண்ணி குளிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, பொடுகு பிரச்சனை சரியாயிரும், பேனும் வராது. சரிங்களா? அதுக்கப்புறம் இதை வளர்க்கும்போது கொசுவெல்லாம் வந்து வராமல் இருக்கும். கொசு தொல்லை இந்த வீட்டில் வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், கொசுவெல்லாம் இதுக்கு வராது. ஏன்னா அவ்வளோ பவர் இருக்குது அந்த இலைக்கு. அப்புறம் குடிக்கும்போது கஷாயத்தை சளி இருமல் ஆஸ்துமா தொண்டை பிரச்சனை எல்லாமே சரியாகும். சரிங்களா? இது எல்லா பிரச்சனையுமே சரியாகக்கூடியது தான் இந்த கருந்துளசி. சாதா துளசியை விட இது ஹியூமினிட்டி பவர் எல்லாமே ஜாஸ்தி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பார்த்துக்கோங்க எங்கள் பாலைவனம் அதோ தெரியுது பாருங்கள், அங்கே தூரத்தில் தெரியுதா? அதுதான் கயாத்தியோட, அதாவது ருவைஸ் ரயில்வே ஸ்டேஷன். எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. கூட்ஸு தெரியுதுங்களா?
அது பாருங்கள், கூட்ஸ் எல்லாம் தெரியுதுல, அங்கே தான் மெயினான ஸ்டேஷன் வரப்போகுது. எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ அந்த கூட்ஸ் எல்லாம் நிற்கிது அங்கே. வண்டி வந்து இன்னும் அங்கே பாருங்கள், என்ஜினோடு இருக்குது, ரயில் பெட்டி என்ஜினோடு இருக்குது கூட்ஸுங்க. அதுக்கப்புறமே ஓப்பன் பண்ணோன்னா இங்கே இந்த ஸ்டேஷன் வந்து ரொம்ப பெருசாயிரும். இதான் ருவைஸோடு சேர்ந்தது. நாங்கள் இருக்கிறது கயாத்தி ஏரியா, ஆனால் ஸ்டேஷன் வந்து ருவைஸ்னு வரும். வந்துச்சுன்னா சவுதி, இங்கேருந்து சவுதி போகலாம். அங்கே ஸ்டேஷன்லாம் வந்துருச்சுன்னா இங்கேருந்து ரயிலில் ஏறி துபாயும் போகலாம், அபுதாபி போகலாம், சவுதியும் போகலாம். இதுதான் நாங்கள் இருக்கிற பாலைவனம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.